ஹழ்ரத இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அன்னவர்களின் வரலாறு. குசை ஹூப்பாவை மணமுடித்த பின்னர் அவரின் அதிகார பலம் கூடியது.
அதன்பின் குஜாஆவினர் காபாவை நிர்வகித்த காலம் 300 ஆண்டுகளாகும். கிபி 5ஆம் நூற்றாண்டின் மத்தியில், அதாவது கிபி
440இல் குசை மக்காவையும் காபாவையும் தன் கட்டுப்பாட்டுக்கு கீழ்கொண்டு வந்தார். ஆதாரம் ஃபத்ஹுல் பாரி. இதன் காரணமாக மக்கா நகரின் முழு தலைமைத்துவம் குசைம்க்கும் அவருக்குப் பின்னர் குறைஷி கோத்திரத்தாருக்கும் கிடைத்தது. அரபிய தீர்ப்பகற்பத்தின் பல பகுதிகளிலிருந்து அரபியர் தரிசிக்க வரும் காபாவின் மதத் தலைவராக குசை விளங்கினார். அதன் பிறகு பல்வேறு பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருந்த குறைஷி கோத்திரத்தாரை மக்காவுக்கு வரவழைத்து ஒவ்வொரு குறைஷி குடும்பத்துக்கும் இடங்களை பிரித்துக் கொடுத்து அவர்களது வாழ்க்கை வசதிகளை குசை மேம்படுத்திக் கொடுத்தார். பனு அத்வான் புனித மாதங்களை தங்களது வசதிக்கேற்ப முன்பின்னாக மாற்றியமைத்துக் கொள்ளும் வழக்கத்தை அவரும் பின்பற்றினார். இவ்வாறான சடங்குகள் அனைத்தும் மாற்றத்தகாத மார்க்க சடங்குகள் என அவர் நம்பியிருந்தார். இப்னு ஹிஷாம். குறைஷியர்களுக்காக காபாவின் வடக்குப் பகுதியில் தாருன் நத்வா எனும் ஒரு சங்கத்தை நிறுவியது குசை செய்த நற்செயல்களில் ஒன்றாகக் கருதப்பட்டது. அது குறைஷியர்கள் ஒன்று சேர்ந்து அவர்களின் பிரச்சனைகளை விவாதித்து தீர்வு காணுமிடமாகவும் அவர்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருந்தது. அதனுடைய வாசல் காபாவை நோக்கி அமைந்திருந்தது. இக்பாருல் கிராம் பி அக்பால் மஸ்ஜிதில் ஹராம். குசையின் சாதனைகள். 1. தாருன் நத்வாவின் தலைமை. குறைஷியர்கள் தங்களுக்கு நிகழும் முக்கிய பிரச்சனைகள் குறித்து இங்குதான் ஆலோசனை நடத்துவார்கள். மேலும் இந்த தாருன் நத்வாவின் தலைவராக குசை விளங்கினார். தி கொடி. பிற சமுதாயத்துடன் போர் செய்வதாக இருந்தால் அதற்கான சிறிய அல்லது பெரிய கொடி குசை அல்லது அவரது பிள்ளைகளின் கரத்தில் கொடுக்கப்பட்டு தாருன் நத்வாவில் நடப்படும். 1. வழிநடத்துதல். மக்காவிலிருந்து வியாபாரம் அல்லது வேறு நோக்கங்களுக்காக வெளியில் செல்லும் பயணக் கூட்டங்களுக்கு குசை அல்லது அவரது பிள்ளைகளில் ஒருவர் தலைமை வகிப்பார்.
4. காபாவை நிர்வகித்தல். காபாவின் வாயிலை
மூடுவது, வழிபாடுகள் நடத்துவது அனைத்தையும் குசை மேற்கொள்வார்.
ஆதார நூல் ரஹீக். ஹழ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடரும் இன்ஷா அல்லாஹ்.